வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் paneer paratha எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போதுங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தயிர் பச்சடி, புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, வெஜ் குருமா, கிரேவி இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட நல்லா இருக்குங்க. இந்த பராத்தா வெறுமனா சாப்பிடவே ரொம்ப சூப்பராக இருக்கும். paneer paratha சேர்க்குங்க. ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த கப் அளவில் இப்போ ஒரு கப் போட்டுங்க. இப்போ இன்னொரு கப் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் ஆயில், தேவையான அளவுக்கு உப்பு. நல்லா ஒன்று சேர கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாங்க. எடுத்தோன்னா நிறைய தண்ணி சேர்த்துக்கக்கூடாது. இப்போ மாவு பிசைஞ்சு வச்சாச்சுங்க. நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே பன்னீர் ஸ்டஃபிங் தயார் செய்துக்கலாம். இப்போ இரநூறு கிராம் பக்கம் பன்னீர் எடுத்து வச்சுருக்கேங்க. துருவி எடுத்துக்கலாம். இப்போ பன்னீர் இரநூறு கிராம் துருவி வச்சுட்டுங்க. இது கூட தேவையான மசாலா பொடி எல்லாமே கலந்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், இது கூடவே ஒரு டீஸ்பூன் ட்ரை மேங்கோ பவுடர், இது கூட அரை டீஸ்பூன் ஓமம், ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். மிளகாய் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு அரை கைப்பிடி வர அளவுக்கு மல்லித்தழை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்தாச்சுங்க. இப்போ தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் பிடிச்சி வச்சுட்டேங்க. இப்போ சப்பாத்தி கூட ஸ்டஃப் பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் செய்துக்கலாம். பாருங்க, கொஞ்சமாக வரமாவு போட்டு உருட்டிக்கலாம். ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். இது ஒன்று சேர நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா மாவு இருந்தால் அதை எடுத்துக்கலாங்க. லைட்டாக வரமாவு போட்டு ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டக்கூடாதுங்க, ஸ்டஃபிங் வெளியே வந்துடும். அதனால் மெதுவாக சாஃப்டாக உருட்டி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். மெதுவாக ரொம்பவும் அழுத்தம் கொடுக்காம உருட்டி எடுக்கும்போது உங்களுக்கு பரவலாக அழகாக ஷேப்பாக உருண்டு வந்துடும். இல்லாட்டி ஸ்டஃபிங் எல்லாம் வெளியே வந்துடும். இப்போ இந்த சைஸ்க்கு உருட்டி எடுத்துட்டேங்க. இப்போ தோசைக்கல் காஞ்சிருச்சுங்க, போட்டுக்கலாம். நல்லா வெந்து வரட்டுங்க. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் சுற்றியில் எண்ணெய் விடலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் பட்டரும் கூட சேர்த்திக்கலாங்க. திருப்பி போட்டுக்கலாங்க. சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா உப்பலாக எலும்பி வரும். பாருங்கள், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் திருப்பி போட்டு சுட்டு எடுத்துக்கலாம்.
ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சுங்க. தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு paneer paratha உங்களுக்கு பிச்சு காட்டுறேங்க. பாருங்கள், உள்ளெல்லாம் நல்லா நல்லா ஸ்டஃபிங் வந்து உங்களுக்கு நல்லா ஃபில் ஆகிருக்கு. இப்போ அருமையான சுவையில் paneer paratha செய்துட்டேங்க. இந்த பராத்தா வெறுமனா சாப்பிடவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.